Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். சென்னையில் உள்ள லேடிஸ் ஹாஸ்டலுக்கு வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே kitchen helper, assistant cook, housekeeping மற்றும் செக்யூரிட்டி பணிகளுக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. இங்கே உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படும். உள்ளூரில் மற்றும் வெளி மாநிலங்களில் உள்ள வேட்பாளர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கு அனுபவம் உள்ளவர்களும் அனுபவம் இல்லாதவர்களும் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். சென்னையில் பாதுகாப்பான சூழலில் வேலை தேடுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. ஸோ இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டரில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. நாங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம். நீங்கள் தான் ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிடணும். மேலும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.